ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐ டுவெண்ட்டி சிங்கிள் ஓனருங்க அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு டீசல் இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க ஒரு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐ டுவெண்ட்டி சிங்கிள் ஓனருங்க அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு டீசல் இந்த வண்டியோட வேலை பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க ஒரு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐ டுவெண்ட்டி சிங்கிள் ஓனருங்க அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு டீசல் இந்த வண்டியோட விலை பார்த்திங்கன்னா அஞ்சு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க ஒரு அஞ்சு